அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய அஷ்டாங்க யோக வகுப்புகள்ல கடைசியா பார்த்தது வந்து ஆசனங்களை பற்றி பார்த்தோம். இன்றைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆசனங்கள் தான். ஆனால் இது வந்து இரண்டாம் பகுதி. இங்கே உணவினுடைய முக்கியத்துவம். இப்ப நாம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம், ஆசனங்கள் செய்வதன் மூலமாக சுரப்பிகளுடைய சுரக்கின்ற அளவை குறைக்கவோ கூட்டவோ முடியும் என்று நாம் சொன்னோம். ஆனால் இந்த உடலின் உள்ளே இருக்கின்ற ஒவ்வொரு அணுவும் அதனுடைய வளர்ச்சி என்பது, ஏனென்றால் உடல் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது, உயிரணுக்கள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. புதிதாக புதிதாக பழைய உயிரணுக்கள் இறந்து போகின்றது, மறுபடியும் புதிய உயிரணுக்கள் தோன்றுகின்றன. இந்த உடல்ல எல்லா பகுதியிலும், தோல்ல இருக்கிறது ஒரு வகையான அந்த உயிரணுக்கள் மேல் பகுதியில, தோலினுடைய உட்பகுதியில் இருக்கிறது வேறு வகையான உயிரணுக்கள். அதே மாதிரி உடலில் உள்ள உள் உறுப்புகளுடைய உயிரணுக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வெவ்வேறு வகையான, ஆனால் அனைத்தும் உயிரணுக்கள். இந்த அத்தனை உயிரணுக்களும் அவை 21 நாட்களில அவை இறந்து போகின்றன. மீண்டும் புதிய அணுக்கள் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கின்றன. 39 வயதை கடந்த பிறகு இந்த புதிய உற்பத்தி என்பது குறைய ஆரம்பிக்கும். அதனாலதான் 39 வயது வரை மனிதனுடைய இந்த தேகத்தை நாம தனு என்று சொல்வார்கள். 39 வயது தாண்டிடுச்சுன்னா அதுக்கு சரீரம் அப்படின்னு பேரு. சரி, இப்போ இந்த உயிரணுக்கள் ஒவ்வொன்றும் இப்போ பிறந்த குழந்தையா இருக்கின்ற பொழுது, அந்த சிசுவாக இருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட எடையில இருந்தோம், குறிப்பிட்ட ஒரு உயரத்தில, குறிப்பிட்ட உடல் அமைப்பில நம்ம இருந்தோம். இன்னைக்கு ஒரு 50, 60, 40 வயசு தாண்டி வருகின்ற பொழுது இந்த உடல் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. அதாவது உயிரணுக்கள் என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சது. எப்படி இந்த உடல் வளர்ச்சி பெற்றது? இந்த உடல் வளருவதற்கு, உடலில் உள்ள உயிரணுக்கள் வளருவதற்கு என்ன தேவையாக இருந்தது? சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. உடல் வளர்வதற்கு என்ன தேவை?
உணவு தேவை.
உணவு தேவை. உணவு இல்லாம இந்த உடலை வளர்க்க முடியாது. உடம்ப வளர்த்துக்கிறதுக்கு தான் அவங்க வந்து உணவை சாப்பிட்றாங்க. ஆனா இந்த உடம்பு உள்ளார் இருக்கிற அந்த உயிரணுக்களை பற்றி மட்டும்தான் மனிதர்கள் சிந்திக்கிறது இல்லை. உடம்புக்கு வேணும் அப்படின்றதா சாப்பிட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா அது உண்மையிலேயே அது என்னென்ன செய்யுதுன்னா, ஒரு ஒரு அணுவுக்கும் அது அந்த உணவுல இருந்து தான் அங்கிருந்து ரசமாக எடுக்கப்பட்டு அந்த ரசமெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல வந்து அது மாற்றம் அடைந்து இறைவனுடைய அந்த உள்ள வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரி சிஸ்டம் இருக்கு. அந்த தொழிற்சாலைகள்ல இந்த உணவு போன உடனே அது அரைப்பட்டு அது ஜூஸாக எடுத்து அதுல என்னென்ன கலக்கணுமோ, எந்தெந்த திரவங்கள் கலக்கணுமோ, எந்த அளவு திரவ கலக்கணுமோ அதெல்லாம் கலந்து தனித்தனியாக பிரிக்கப்பட்டு உடலினுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் அது அந்தந்த உடல் உறுப்புகளுக்கு ஏற்றவாறு அதை வந்து அந்த ரசத்தை வந்து பதப்படுத்தி அனுப்புகின்றது. மூளைக்கு போகணும்னா அதுக்கு வந்து அந்த உணவுலேருந்து எடுக்கப்பட்ட ரசம் எந்த அளவுக்கு வந்து அது ஃபில்டர் ஆகணுமோ அந்த அளவுக்கு அதுவே ஃபில்டர் பண்ணி மூளைக்கு அனுப்புது. இன உற்பத்திக்கான விந்து அணுக்களாகவோ விந்து முட்டைகளுக்கோ அது செல்லணும் என்றால் அதுக்கு வந்து எத்தகைய அந்த ரசமத்தினுடைய இது இருக்கணுமோ அந்த அளவுக்கு அங்க அது உருவாகுது. இது எல்லாமே இறைவன் வந்து அழகாக படைச்சிருக்கிறாரு. ஆகவே நாம இந்த உயிரணுக்களுடைய வளர்ச்சி என்பது நாம உடம்பை மட்டும்தான் கவனிக்கிறோம். அப்ப அதுக்கு நம்ம சாப்பிடுற சாப்பாடு மூலமாக தான் இந்த எனர்ஜி கிடைக்குது. ஆனா நீங்க சாப்பிடுற உணவு வெறும் உடம்புக்கு மட்டும் அது போய் சேரல. ஏனென்றால் மனம் என்ற ஒன்றும் அதுக்குள்ளதான் இருக்குது. மனதுக்கும் அங்க எனர்ஜி தேவை. மனம் என்ற ஒன்றுக்கும் அது எனர்ஜி தேவை. இப்போ உடல் வந்து உறுப்புகள், உடல்ல இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே அது நம்ம எண்டோபிளாஸ்மிக் செல்லுன்னு சொல்றோம் அதை. அதாவது உயிர் ஜவ்வு செல்கள் அதெல்லாமே எப்படி அதுல வந்து ஒரு ஒரு செல்ஸும் வந்து இந்த உடம்பு வந்து செல்களால கட்டப்பட்டுள்ளதோ அதே போல மனித மனமும் அது கண்ணுக்கு தெரியாத ஒரு வடிவத்துல தான் இருக்கு. புலன்களுக்கு அது தெரியாது. மாய வடிவத்துல கண்ணுக்கு தெரியாத வடிவத்துல இருக்குது. ஆனா அந்த மனம்தான் இந்த புலன்களுக்கு கட்டளையிடுது. புலன்கள் வழியாக விஷயங்களை உள்ள கிரகிச்சுக்குது, எல்லாமே பண்ணிட்டு இருக்குது. அப்போ அந்த மனம் என்ற ஒன்றும் செய்யப்பட்டதுதான் பொருளால. உடல் எப்படி உயிரணுக்களால செய்யப்பட்டிருக்குதோ அதே மாதிரி இறைவனால அதுக்கேற்ற மாய வடிவத்துல கண்களுக்கு புலனாகாத பல்வேறு கிருமிகள் கூட, நோய் கிருமிகள் கூட நம்ம மைக்ரோஸ்கோப்ல கூட கிடைக்காது. அத்தகைய ஒரு நுண்மையானது. ஆனா இறைவன் படைத்த மனதினுடைய அந்த தன்மை என்பது எதோடுமே ஒப்பிட முடியாது. எந்த ஒரு உயிரணுக்களோட மைக்ராஸ்கோப்ல கூட, எலக்ட்ரானிக் மைக்ராஸ்கோப்ல கூட அதிநுண்மைய நுண்ணிய அந்த தொலைநோக்கு கருவினால கூட நீங்க பார்க்க முடியாத அளவுக்கு அது நுண்மையானது. அப்ப இந்த மனதினுடைய செல்ஸும் மனதும் வந்து அந்த செல்ஸ் நம்ம என்ன சொல்றோம்னா மன தாது அணுக்கள் சொல்றோம். ஸோ அந்த மன தாது அணுக்களுக்கும் அங்க சாப்பாடு வேணும். அதுக்கு நீங்க தனியா கொடுப்பீங்க.
இப்போ மனம் வந்து அதி நுண்மையானது உடலை விட. அப்போ உடலுக்கு வந்து நீங்க கொடுக்கிற உணவுல இருந்து தான், என்ன உணவா சாப்பிடுறீங்களோ அந்த உணவுல இருந்து தான் ஒண்ணு ஒண்ணுக்கும் அது தரம் பிரிச்சு தருதுன்னு நான் சொன்னேன். மூளைக்கு மூளையினுடைய செல்களுக்கு வந்து அது என்ன மாதிரி உணவு வந்து எடுத்துக்கணும். அடுத்தது வந்து இன உற்பத்திக்கான அந்த செல்லுங்களுக்கு அது என்ன மாதிரி தரமுடைய உணவை எடுத்துக்கணும் அப்படின்னு அது எப்படி தரம் பிரிச்சு கொடுக்குதோ அது மாதிரி மனித மனம் அதி நுண்மையானது. அந்த மனதிற்கும் வந்து சேருகின்ற உணவு என்பதும் இதுல இருந்து தான் அங்க அனுப்பப்படுகிறது. ஆனா அது கண்ணுக்கு தெரியாத ஒரு வடிவத்துல மனம் இருக்கிறது என்று சொன்னால், இப்ப இதுவும் இந்த உணவுல இருந்து தான் அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த செல்லுங்களுக்கும் உணவாக மாற்றம் அடைந்தே ஆகணும். இதுதான் லாஜிக்கு. மனதுக்கு மட்டும் ஆகாயத்திலிருந்து அதை வந்து உணவு வரப்போது இல்லை. அப்போ இங்க நம்ம உணவுல வந்து மிக மிக ஒரு ஆன்மீக சாதகன் இறைவனை நாட்டமுடைய இறைவனை அடைந்தாக வேண்டும் என்று அவன் தவம் செய்கின்ற ஒரு ஒரு சாதகன் எத்தகைய உணவை சாப்பிட்டா அந்த உணவுல இருந்து மனதிற்கு தேவையான அதிநுண்மையான, ஏனென்றால் மனம் வந்து இந்த உடலோடு தொடர்புடையதாக இருக்குது. ஆனா அந்த மனதை தான் இப்ப உடல்ல இருந்து தொடர்பை வந்து துண்டித்து கொண்டு நாம அகத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நோக்கி நாம கவனத்தை திசை திருப்பணும். அப்போ இந்த உலகத்தோடு தொடர்புடைய விஷயங்களுக்காக இந்த மனம் வந்து செயல்படுகின்ற பொழுது அதற்கேற்ற ஒரு உணவாக இருந்தால் ஓகே தான். ஆனா இது சாதாரண மனிதர்கள் வாழுகின்ற வாழ்க்கை. ஆனால் இறைவனை உணர்வதற்காக இந்த ஆன்மாவை அந்த இறைவனோடு இரண்டர கலந்து மோட்ச நிலையை அடைய வேண்டும் என்று உணர்கின்ற அந்த ஆவலுடைய மனிதர்கள் வந்து எத்தகைய உணவு கொடுத்தா, வெறும் மனதை நம்ம நினைச்ச உடனேயே அதை கட்டுப்படுத்திட முடியாது. ஏன்னா அது கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா எது வந்து அங்க முக்கிய காரணியா இருக்கு? கிளான்ஸ், சுரப்பிகள். ஏன்னா மனதனுடைய மனம் என்று சொன்னாலே இந்த 50 விதமான உணர்வுகள் தான் அந்த மனதின் மூலமாக தொடர்புடையதாக இருக்குது, வெளி உலகத்திலையும் அகத்திலையும் சரி புறத்திலையும் சரி. அப்ப இந்த எண்ணங்கள் என்பது, உணர்வுகள் என்பது மனம் தொடர்புடையது. அப்போ அந்த உணர்வுகளை எது கட்டுப்படுத்துது? சுரப்பிகள் கட்டுப்படுத்துது. அப்ப சுரப்பிகள் தான் எண்ணங்களை கட்டுப்படுத்துது அப்படின்னா எத்தகைய உணவு சாப்பிட்டா இந்த சுரப்பிகளுக்கு அது ஏற்ற உணவாக இருக்கும், அதற்கு வந்து ஏற்ற அது வந்து அந்த சத்துக்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நம்மளுடைய ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உணவை எத்தனை வகையா பிரிச்சாங்க? நாம சாதாரணமா உணவு வந்து சைவம் அசைவம் பிரிப்போம் இல்லைங்களா?
சைவம் அசைவம் அப்படின்னு தான் நம்ம வந்து பிரிப்போம். ஆனா நம்மளுடைய மெய்ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் உணவை வந்து சைவ உணவு அசைவ உணவு எல்லாம் பிரிக்கல. அவங்க இந்த பிரபஞ்சம் வந்து மூன்று குணங்களால ஆளப்படுகிறது. ஒவ்வொரு பொருளிலுமே அந்த மூன்று குணங்கள் உண்டு. அதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் என்று. இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பே இந்த மூன்று குணங்களால் தான் தொடங்கியது, நடைபெற்று கொண்டிருக்கிறது, துவங்கியது, நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டே இருக்கும். இந்த மூன்று குணங்கள் தான் இறை மனதையே அது எந்த அளவுக்கு அது தொடர்புடைய செய்து அது இந்த பிரபஞ்சத்தை வந்து படைத்தது என்பதை நாம வந்து அதை விரிவான வீடியோவோட பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இப்ப ஆசனங்கள் வந்து கிளான்ஸினுடைய உற்பத்தி, அதனுடைய சுரக்கின்ற அந்த சுரப்பு நீருடைய அளவை அது அதிகரிக்கவோ கூடுதலாக்குவதற்கோ ஆசனங்கள் செய்யணும். ஆகவே இங்க நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆசனங்கள் ஒரு பக்கத்துல கிளான்ஸினுடைய சுரப்பு வந்து கண்ட்ரோல் பண்ணினாலும் அந்த சுரப்பிகள் வளர்வது, அந்த வளர்ச்சி அடைவது, அதற்கான உணவு, அந்த உணவு அதை எடுத்துக்கிட்டாதான் அது வேலை செய்யும் முதல்ல ஒழுங்கா. அப்ப அந்த உணவு எங்க இருந்து கிடைக்குதுன்னா நீங்க சாப்பிட்ற உணவுல இருந்தா அந்த சுரப்பிகளுக்கும் உணவு போய் சேருது. அப்போ அதெல்லாம் பார்த்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்த உணவுகள் வந்து பொதுவாக, ஏன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ண போறது மனித மனதை தான் கண்ட்ரோல் பண்ண போறோம் ஒரு யோகி. அப்போ என்னென்ன குணாதிசயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணா போதும், எந்த குணங்கள் வந்து வளர்ச்சி வளரணும், எந்த குணங்கள் வந்து அது வளர்ச்சி அடையாம அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், மிகைப்படாம வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்து, இது எல்லாமே குணங்கள் சம்பந்தப்பட்டதுனால அவங்க எப்படி பண்ணாங்கன்னா, எதெல்லாம் தமோ குண தன்மையுடையது, எதெல்லாம் சத்துவ குணமான தன்மையுடைய பண்புகள், எதெல்லாம் வந்து ரஜோ குணமான பண்புகள் அப்படின்னு இந்த குணங்களையே அவங்க பிரிச்சுட்டு, அப்போ இந்த எந்தெந்த உணவுகள் சாப்பிட்டா என்னென்ன குணங்கள் மிகைப்படும். இப்ப ஏதோ ஒரு ஒரு அவசியமான ஒரு குணம் அங்க வந்து குறைவா இருக்குது. அப்போ அந்த சுரப்பி வந்து நம்ம வந்து அதனுடைய சுரப்பு தன்மை அளவு வந்து குறைவாக அதிகமா இருக்குதோ, அப்போ அதற்குரிய அந்த உணவை தந்தால் அது அதனுடைய அந்த இதை வந்து பேலன்ஸ் கொண்டு வந்துட முடியும். இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஆகவே இங்க என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உணவுதான் இந்த சுரப்பியினுடைய வளர்ச்சிக்கும். அப்போ அந்த சுரப்பி வந்து எதுக்கு எந்த மாதிரி வேலை செய்யணும்னு ஒரு ஆன்மீக சாதகர் நினைக்கிறான்னா, தேவையற்ற தீய பண்புகள் குணாதிசயங்கள்லாம் கட்டுப்படுத்திட்டு நல்ல குணாதிசயங்களை வளர்ச்சி பெறணும், இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்ற நோக்கம். அப்படி பார்க்கும்போது அவங்க ஒரு டேபிள் கொடுத்துட்டாங்க. இங்க சைவம் அசைவம்ன்றதெல்லாம் கிடையாது. எந்த உணவு மனதிற்கு பொதுவாகவே சாதனாவுக்கு, அதாவது ஆன்மீக சாதகர்களுக்கு, இறைவனை எண்ணி தவம் செய்கின்றவர்களுக்கு தத்துவ குணம்தான் சிறந்த குணம். அப்ப சத்துவ குணத்தை தரக்கூடிய உணவுகள் என்னென்ன?
ரஜோகுணம்னா என்ன? அந்த ரஜோகுணம் என்பது மனிதனுடைய மனதுக்குள்ளாரையும் உடம்புக்குள்ளாரையும் எத்தகைய விளைவுகளை அதெல்லாம் தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது எப்படி செயல்படுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அப்போ ரஜோகுணத்துடைய உணவுகள் என்னன்னா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி தமோ குணம் என்று சொன்னால் அந்த தமோ குணம் வந்து எப்படியெல்லாம் மனித உடலுக்குள்ளாரையும் மனதுக்குள்ளாரையும் வேலை செய்து எந்தெந்த உணவுகள் வந்து தமோ குணத்தை வந்து அதிகரிக்கின்றன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்து நாம பல விவரங்களை தெரிஞ்சுக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய அஷ்டாங்க யோக வகுப்புகள்ல கடைசியா பார்த்தது வந்து ஆசனங்களை பற்றி பார்த்தோம். இன்றைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆசனங்கள் தான். ஆனால் இது வந்து இரண்டாம் பகுதி. இங்கே உணவினுடைய முக்கியத்துவம். இப்ப நாம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம், ஆசனங்கள் செய்வதன் மூலமாக சுரப்பிகளுடைய சுரக்கின்ற அளவை குறைக்கவோ கூட்டவோ முடியும் என்று நாம் சொன்னோம். ஆனால் இந்த உடலின் உள்ளே இருக்கின்ற ஒவ்வொரு அணுவும் அதனுடைய வளர்ச்சி என்பது, ஏனென்றால் உடல் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது, உயிரணுக்கள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. புதிதாக புதிதாக பழைய உயிரணுக்கள் இறந்து போகின்றது, மறுபடியும் புதிய உயிரணுக்கள் தோன்றுகின்றன. இந்த உடல்ல எல்லா பகுதியிலும் தோல்ல இருக்கிறது ஒரு வகையான அந்த உயிரணுக்கள், மேல் பகுதியில தோலினுடைய உட்பகுதியில் இருக்கிறது வேறு வகையான உயிரணுக்கள். அதே மாதிரி உடலில் உள்ள உள் உறுப்புகளுடைய உயிரணுக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வெவ்வேறு வகையான, ஆனால் அனைத்தும் உயிரணுக்கள். இந்த அத்தனை உயிரணுக்களும் அவை 21 நாட்களில அவை இறந்து போகின்றன. மீண்டும் புதிய அணுக்கள் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கின்றன. 39 வயதை கடந்த பிறகு இந்த புதிய உற்பத்தி என்பது குறைய ஆரம்பிக்கும். அதனாலதான் 39 வயது வரை மனிதனுடைய இந்த தேகத்தை நாம தனு என்று சொல்வார்கள். 39 வயது தாண்டிடுச்சுன்னா அதுக்கு சரீரம் அப்படின்னு பேரு. சரி, இப்போ இந்த உயிரணுக்கள் ஒவ்வொன்றும் இப்போ பிறந்த குழந்தையா இருக்கின்ற பொழுது, அந்த சிசுவாக இருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட எடையில இருந்தோம், குறிப்பிட்ட ஒரு உயரத்தில, குறிப்பிட்ட உடல் அமைப்பில நம்ம இருந்தோம். இன்னைக்கு ஒரு 50, 60, 40 வயசு தாண்டி வருகின்ற பொழுது இந்த உடல் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. அதாவது உயிரணுக்கள் என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சது. எப்படி இந்த உடல் வளர்ச்சி பெற்றது? இந்த உடல் வளருவதற்கு, உடலில் உள்ள உயிரணுக்கள் வளருவதற்கு என்ன தேவையாக இருந்தது?
சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. உடல் வளர்வதற்கு என்ன தேவை?
உணவு தேவை.
உணவு தேவை. உணவு இல்லாம இந்த உடலை வளர்க்க முடியாது. உடம்ப வளர்த்துக்கிறதுக்கு தான் அவங்க வந்து உணவை சாப்பிட்றாங்க. ஆனா இந்த உடம்பு உள்ளார இருக்கிற அந்த உயிரணுக்களை பற்றி மட்டும்தான் மனிதர்கள் சிந்திக்கிறது இல்லை. உடம்புக்கு வேணும் அப்படின்றதா சாப்பிட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா அது உண்மையிலேயே அது என்னென்ன செய்யுதுன்னா, ஒரு ஒரு அணுவுக்கும் அது அந்த உணவுல இருந்து தான் அங்கிருந்து ரசமாக எடுக்கப்பட்டு அந்த ரசமெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல வந்து அது மாற்றம் அடைந்து இறைவனுடைய அந்த உள்ள வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரி சிஸ்டம் இருக்கு. அந்த தொழிற்சாலைகள்ல இந்த உணவு போன உடனே அது அரைப்பட்டு அது ஜூஸாக எடுத்து அதுல என்னென்ன கலக்கணுமோ, எந்தெந்த திரவங்கள் கலக்கணுமோ, எந்த அளவு திரவ கலக்கணுமோ அதெல்லாம் கலந்து தனித்தனியாக பிரிக்கப்பட்டு உடலினுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் அது அந்தந்த உடல் உறுப்புகளுக்கு ஏற்றவாறு அதை வந்து அந்த ரசத்தை வந்து பதப்படுத்தி அனுப்புகின்றது. மூளைக்கு போகணும்னா அதுக்கு வந்து அந்த உணவுலேருந்து எடுக்கப்பட்ட ரசம் எந்த அளவுக்கு வந்து அது ஃபில்டர் ஆகணுமோ அந்த அளவுக்கு அதுவே ஃபில்டர் பண்ணி மூளைக்கு அனுப்புது. இன உற்பத்திக்கான விந்து அணுக்களாகவோ விந்து முட்டைகளுக்கோ அது செல்லணும் என்றால் அதுக்கு வந்து எத்தகைய அந்த ரசமத்தினுடைய இது இருக்கணுமோ அந்த அளவுக்கு அங்க அது உருவாகுது. இது எல்லாமே இறைவன் வந்து அழகாக படைச்சிருக்கிறாரு. ஆகவே நாம இந்த உயிரணுக்களுடைய வளர்ச்சி என்பது நாம உடம்பை மட்டும்தான் கவனிக்கிறோம். அப்ப அதுக்கு நம்ம சாப்பிடுற சாப்பாடு மூலமாக தான் இந்த எனர்ஜி கிடைக்குது. ஆனா நீங்க சாப்பிடுற உணவு வெறும் உடம்புக்கு மட்டும் அது போய் சேரல. ஏனென்றால் மனம் என்ற ஒன்றும் அதுக்குள்ளதான் இருக்குது. மனதுக்கும் அங்க எனர்ஜி தேவை. மனம் என்ற ஒன்றுக்கும் அது எனர்ஜி தேவை. இப்போ உடல் வந்து உறுப்புகள், உடல்ல இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே அது நம்ம எண்டோபிளாஸ்மிக் செல்லுன்னு சொல்றோம் அதை. அதாவது உயிர் ஜவ்வு செல்கள் அதெல்லாமே எப்படி அதுல வந்து ஒரு ஒரு செல்ஸும் வந்து இந்த உடம்பு வந்து செல்களால கட்டப்பட்டுள்ளதோ அதே போல மனித மனமும் அது கண்ணுக்கு தெரியாத ஒரு வடிவத்துல தான் இருக்கு. புலன்களுக்கு அது தெரியாது. மாய வடிவத்துல கண்ணுக்கு தெரியாத வடிவத்துல இருக்குது. ஆனா அந்த மனம்தான் இந்த புலன்களுக்கு கட்டளையிடுது. புலன்கள் வழியாக விஷயங்களை உள்ள கிரகிச்சுக்குது, எல்லாமே பண்ணிட்டு இருக்குது. அப்போ அந்த மனம் என்ற ஒன்றும் செய்யப்பட்டதுதான் பொருளால. உடல் எப்படி உயிரணுக்களால செய்யப்பட்டிருக்குதோ அதே மாதிரி இறைவனால அதுக்கேற்ற மாய வடிவத்துல கண்களுக்கு புலனாகாத பல்வேறு கிருமிகள் கூட, நோய் கிருமிகள் கூட நம்ம மைக்ரோஸ்கோப்ல கூட கிடைக்காது. அத்தகைய ஒரு நுண்மையானது. ஆனா இறைவன் படைத்த மனதினுடைய அந்த தன்மை என்பது எதோடுமே ஒப்பிட முடியாது. எந்த ஒரு உயிரணுக்களோட மைக்ராஸ்கோப்ல கூட, எலக்ட்ரானிக் மைக்ராஸ்கோப்ல கூட நுண்ணிய அந்த தொலைநோக்கு கருவினால கூட நீங்க பார்க்க முடியாத அளவுக்கு அது நுண்மையானது. அப்ப இந்த மனதினுடைய செல்ஸும் மனதும் வந்து அந்த செல்ஸ் நம்ம என்ன சொல்றோம்னா மன தாது அணுக்கள் சொல்றோம். ஸோ அந்த மன தாது அணுக்களுக்கும் அங்க சாப்பாடு வேணும். அதுக்கு நீங்க தனியா கொடுப்பீங்க. இப்போ மனம் வந்து அதி நுண்மையானது உடலை விட. அப்போ உடலுக்கு வந்து நீங்க கொடுக்கிற உணவுல இருந்து தான், என்ன உணவா சாப்பிடுறீங்களோ அந்த உணவுல இருந்து தான் ஒண்ணு ஒண்ணுக்கும் அது தரம் பிரிச்சு தருதுன்னு நான் சொன்னேன். மூளைக்கு தேவை, மூளையினுடைய செல்களுக்கு வந்து அது என்ன மாதிரி உணவு வந்து எடுத்துக்கணும். அடுத்தது வந்து இன உற்பத்திக்கான அந்த செல்லுங்களுக்கு அது என்ன மாதிரி தரமுடைய உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு அது எப்படி தரம் பிரிச்சு கொடுக்குதோ அது மாதிரி மனித மனம் அதி நுண்மையானது. அந்த மனதிற்கும் வந்து சேருகின்ற உணவு என்பதும் இதுல இருந்து தான் அங்க அனுப்பப்படுகிறது. ஆனா அது கண்ணுக்கு தெரியாத ஒரு வடிவத்துல மனம் இருக்கிறது என்று சொன்னால், இப்ப இதுவும் இந்த உணவுல இருந்து தான் அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த செல்லுங்களுக்கும் உணவா மாற்றம் அடைந்தே ஆகணும். இதுதான் லாஜிக். மனதுக்கு மட்டும் ஆகாயத்திலிருந்து அதை வந்து உணவு வரப்போது இல்லை. அப்போ இங்க நம்ம உணவுல வந்து மிக மிக ஒரு ஆன்மீக சாதகன் இறைவனை நாட்டம் உடைய இறைவனை அடைந்தாக வேண்டும் என்று அவன் தவம் செய்கின்ற ஒரு ஒரு சாதகன் எத்தகைய உணவை சாப்பிட்டா அந்த உணவுல இருந்து மனதிற்கு தேவையான அதிநுண்மையான, ஏனென்றால் மனம் வந்து இந்த உடலோடு தொடர்புடையதாக இருக்குது. ஆனா அந்த மனதை தான் இப்ப உடல்ல இருந்து தொடர்பை வந்து துண்டித்து கொண்டு நாம அகத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நோக்கி நாம கவனத்தை திசை திருப்பணும். அப்போ இந்த உலகத்தோடு தொடர்புடைய விஷயங்களுக்காக இந்த மனம் வந்து செயல்படுகின்ற பொழுது அதற்கேற்ற ஒரு உணவாக இருந்தால் ஓகே தான். ஆனா இது சாதாரண மனிதர்கள் வாழுகின்ற வாழ்க்கை. ஆனால் இறைவனை உணர்வதற்காக இந்த ஆன்மாவை அந்த இறைவனோடு இரண்டர கலந்து மோட்ச நிலையை அடைய வேண்டும் என்று உணர்கின்ற அந்த ஆவலுடைய மனிதர்கள் வந்து எத்தகைய உணவு கொடுத்தா, வெறும் மனதை நம்ம நினைச்ச உடனேயே அதை கட்டுப்படுத்திட முடியாது. ஏன்னா அது கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா எது வந்து அங்க முக்கிய காரணியா இருக்கு? கிளான்ஸ், சுரப்பிகள். ஏன்னா மனதனுடைய மனம் என்று சொன்னாலே இந்த 50 விதமான உணர்வுகள் தான் அந்த மனதின் மூலமாக தொடர்புடையதாக இருக்குது, வெளி உலகத்திலையும் அகத்திலையும் சரி புறத்திலையும் சரி. அப்ப இந்த எண்ணங்கள் என்பது, உணர்வுகள் என்பது மனம் தொடர்புடையது.
அப்போ அந்த உணர்வுகளை எது கட்டுப்படுத்துது? சுரப்பிகள் கட்டுப்படுத்துது. அப்போ சுரப்பிகள் தான் எண்ணங்களை கட்டுப்படுத்துது அப்படின்னா, எத்தகைய உணவு சாப்பிட்டா இந்த சுரப்பிகளுக்கு அது ஏற்ற உணவாக இருக்கும், அதற்கு வந்து ஏற்ற அது வந்து அந்த சத்துக்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நம்மளுடைய ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உணவை எத்தனை வகையா பிரிச்சாங்க? நாம சாதாரணமா உணவு வந்து சைவம் அசைவம் பிரிப்போம் இல்லைங்களா? சைவம் அசைவம் அப்படின்னு தான் நாம வந்து பிரிப்போம்.
ஆமா.
ஆனா நம்மளுடைய மெய்ஞானிகள் ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் உணவை வந்து சைவ உணவு அசைவ உணவு எல்லாம் பிரிக்கல. அவங்க இந்த பிரபஞ்சம் வந்து மூன்று குணங்களால ஆளப்படுகிறது. ஒவ்வொரு பொருளிலுமே அந்த மூன்று குணங்கள் உண்டு. அதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் என்று. இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பே இந்த மூன்று குணங்களால் தான் தொடங்கியது, நடைபெற்று கொண்டிருக்கிறது, துவங்கியது, நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டே இருக்கும். இந்த மூன்று குணங்கள் தான் இறை மனதையே அது எந்த அளவுக்கு அது தொடர்புடைய செய்து அது இந்த பிரபஞ்சத்தை வந்து படைத்தது என்பதை நாம வந்து அதை விரிவான வீடியோவோட பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இப்ப ஆசனங்கள் வந்து கிளான்ஸினுடைய உற்பத்தி, அதனுடைய சுரக்கின்ற அந்த சுரப்பு நீருடைய அளவை அது அதிகரிக்கவோ கூடுதலாக்குவதற்கோ ஆசனங்கள் செய்யணும். ஆகவே இங்க நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆசனங்கள் ஒரு பக்கத்துல கிளான்ஸினுடைய சுரப்பு வந்து கண்ட்ரோல் பண்ணினாலும் அந்த சுரப்பிகள் வளர்வது, அந்த வளர்ச்சி அடைவது, அதற்கான உணவு, அந்த உணவு அதை எடுத்துக்கிட்டாதான் அது வேலை செய்யும் முதல்ல ஒழுங்கா. அப்ப அந்த உணவு எங்க இருந்து கிடைக்குதுன்னா நீங்க சாப்பிடுற உணவுல இருந்தா அந்த சுரப்பிகளுக்கும் உணவு போய் சேருது. அப்போ அதெல்லாம் பார்த்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்த உணவுகள் வந்து பொதுவாகவே, ஏன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ண போறது மனித மனதை தான் கண்ட்ரோல் பண்ண போறோம் ஒரு யோகி. அப்போ என்னென்ன குணாதிசயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணா போதும், எந்த குணங்கள் வந்து வளர்ச்சி வளரணும், எந்த குணங்கள் வந்து அது வளர்ச்சி அடையாம அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், மிகைப்படாம வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்து, இது எல்லாமே குணங்கள் சம்பந்தப்பட்டதுனால அவங்க எப்படி பண்ணாங்கன்னா, எதெல்லாம் தமோ குண தன்மையுடையது, எதெல்லாம் சத்துவ குணமான தன்மையுடைய பண்புகள், எதெல்லாம் வந்து ரஜோ குணமான பண்புகள் அப்படின்னு இந்த குணங்களையே அவங்க பிரிச்சுட்டு, அப்போ இந்த எந்தெந்த உணவுகள் சாப்பிட்டா என்னென்ன குணங்கள் மிகைப்படும். இப்ப ஏதோ ஒரு அவசியமான ஒரு குணம் அங்க வந்து குறைவா இருக்குது. அப்ப அந்த சுரப்பி வந்து நம்ம வந்து அதனுடைய சுரப்பு தன்மை அளவு வந்து குறைவாக அதிகமா இருக்குதோ, அப்போ அதற்குரிய அந்த உணவை தந்தால் அது அதனுடைய அந்த இதை வந்து பேலன்ஸ் கொண்டு வந்துட முடியும். இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஆகவே இங்க என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உணவு தான் இந்த சுரப்பியினுடைய வளர்ச்சிக்கும். அப்போ அந்த சுரப்பி வந்து எதுக்கு எந்த மாதிரி வேலை செய்யணும்னு ஒரு ஆன்மீக சாதகன் நினைக்கிறான்னா, தேவையற்ற தீய பண்புகள் குணாதிசயங்கள்லாம் கட்டுப்படுத்திட்டு நல்ல குணாதிசயங்களை வளர்ச்சி பெறணும், இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்ற நோக்கம். அப்படி பார்க்கும்போது அவங்க ஒரு டேபிள் கொடுத்துட்டாங்க. இங்க சைவம் அசைவம்ன்றதெல்லாம் கிடையாது. எந்த உணவு மனதிற்கு பொதுவாகவே சாதனாவுக்கு, அதாவது ஆன்மீக சாதகர்களுக்கு, இறைவனை எண்ணி தவம் செய்கின்றவர்களுக்கு சத்துவ குணம்தான் சிறந்த குணம். அப்ப சத்துவ குணத்தை தரக்கூடிய உணவுகள் என்னென்ன? ரஜோகுணம்னா என்ன? அந்த ரஜோகுணம் என்பது மனிதனுடைய மனதுக்குள்ளாரையும் உடம்புக்குள்ளாரையும் எத்தகைய உணவுகளை அதெல்லாம் தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அது எப்படி செயல்படுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு, அப்போ ரஜோகுணத்துடைய உணவுகள் என்னன்னா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி தமோ குணம் என்று சொன்னால் அந்த தமோ குணம் வந்து எப்படியெல்லாம் மனித உடலுக்குள்ளாரையும் மனதுக்குள்ளாரையும் வேலை செய்து எந்தெந்த உணவுகள் வந்து தமோ குணத்தை வந்து அதிகரிக்கின்றன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்து நாம பல விவரங்களை தெரிஞ்சுக்கணும்.